ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம வந்து கிச்சனில் வந்து சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து அப்போயே உடனே வந்து எல்லாமே செய்யணும் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. இப்போ நம்ம ஒரு சமையல் செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம எப்பயுமே முன்கூட்டி பிளான் பண்ணி வச்சுருப்போம், இந்த சமையல் தான் செய்ய போகிறோம் அப்படின்னு. அதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணோம் அப்படின்னா நம்ம வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரீ, அதாவது டென்ஷன் இல்லாமல் வந்து பார்க்கலாம். நம்ம அவசர அவசரமாக ஒன்று ஒன்றையும் அந்த டைமில் வந்து அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு கட் பண்ணுறது, அதை எடுக்கிறது, அந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் டென்ஷனாக தான் நம்ம சாப்பாடு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணிடுங்க அப்படின்னா, நம்ம இன்றைக்கி ஒரு சாப்பாடு செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான பொருள் எல்லாமே கரெக்டாக ரெடியாக பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம செய்யும்போது வந்து ஈஸியாக செய்யலாம். அந்த நேரத்தில் ஒரு பச்சை மிளகாயோ திடீர்னு ஏதோ ஒன்று கட் பண்ணணும் செய்யணும் அப்படின்னா அவசர அவசரமாக செய்வோம். இப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் தக்காளி சாதம் தான் செய்ய போகிறேன். அதுக்காக வந்து நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். எல்லா ஒரு சாப்பாடு செய்கிறோம் அப்படின்னா அதுக்கானதை கரெக்டாக எல்லா பொருளையுமே ரெடியாக என் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு தான் நான் ஸ்டவ்வே ஆன் பண்ணுவேன். இன்றைக்கி நான் தக்காளி சாதம் செய்கிறனால வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன பண்ணிடுங்கன்னா, அரிசியெல்லாம் வந்து முன்னாடியே வந்து ஊற வச்சுருங்க. அதே மாதிரி புளி சம்மந்தமானது, இப்போ புளிக்குழம்பு சாம்பார் இந்த மாதிரிலாம் வைக்கிறோன்னா புளியெல்லாம் முன்னாடியே வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா ஊறிடும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சமையல் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். அது மாதிரி இந்த தக்காளி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து இந்த காம்பு அந்த க்ரீன் கலரில் இருக்குது பார்த்திங்கன்னா அதையும் சேர்த்தே போட்டுருவீங்க. அதை வந்து போடாதீங்க, அதை வந்து கண்டிப்பாக எடுத்துடணும். நம்ம இது பண்ணும்போது அதை கட் பண்ணி தனியாக எடுத்துருங்க. இப்போ நான் தக்காளி சாதத்துக்கு வந்து மிக்சியில் அடித்து தான் லைட்டாக அடிச்சிருவேன் தக்காளியை வந்து. என்னோடய பசங்களுக்கு வந்து அப்படியே தாளிச்சு விட்டோம் அப்படின்னா அதில் அந்த தக்காளியெல்லாம் இருக்கனால சாப்பாட்டோட சேர்த்தே வந்து அந்த தக்காளியை ஒதுக்கிக்கிறேன்ற பேரில் நிறைய சாப்பாடை வந்து வேஸ்ட் ஆக்கிடுவாங்க. அதனால் வந்து நான் என்ன பண்ணிடுவேன், தக்காளியை வந்து லைட்டாக அடித்து போட்டுருவேன். ஒரு ஓட்டு மிக்சியில் போட்டு அடித்து போட்டுருவேன். அந்த மாதிரி தான் நான் எப்பயுமே செய்வேன். அதே மாதிரி இப்போ வீட்டில் வந்து பசங்களை வந்து எப்படி இது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கண்டிஷனாக நம்ம வந்து அவங்கள வந்து இது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. குழந்தைங்கக்கிட்ட வந்து நம்ம பசங்களாக இருக்கட்டும், பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகணும். அப்போ தான் அவங்க வந்து நம்மக்கிட்ட ஃப்ரீயாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்மக்கிட்ட மறைக்க மாட்டாங்க. என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் அதை சரி பண்ணுறேன் அப்படின்னு தான் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி வளர்க்கணும். அவங்கக்கிட்ட வந்து நம்ம ரொம்ப கண்ட்ரோலாக ரொம்ப கண்டிஷனாக இருந்தோம் அப்படின்னா அவங்க நம்மக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வந்து பயப்படுவாங்க. அதனால் வீட்டில் வந்து கண்டிப்பாக அம்மா அப்பா அவங்க வந்து பிள்ளைங்கக்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நடந்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது நமக்கு.
அப்போ தான் வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறது, இப்போ நம்ம ஆம்பளைங்க அவங்க அப்பா அவங்கக்கிட்ட வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து குழந்தைங்க வந்து சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் நம்ம அம்மா கிட்ட வந்து ஃப்ரீயாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து குழந்தைங்க கிட்ட சொல்லிடணும். எந்த விஷயமா இருந்தாலும் அம்மாட்ட சொல்லுப்பா, நான் உனக்கு சரி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவங்க எங்கள் வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி தான் அவங்க அப்பா கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகுவாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லிடுவாங்க. அதை சொன்னதுக்கப்புறம் நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்லலாமா, அப்படி அவங்க ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க அப்படின்னா நானே வந்து அவங்களுக்கு வந்து வார்ன் பண்ணுவேன், இப்படி பண்ணக்கூடாது, நான் அப்பா கிட்ட வந்து சொல்லிடுவேன், இப்படிலாம் செய்யாதீங்க அப்படின்னு வந்து நான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து வார்ன் பண்ணுவேன். அவங்க கேட்கல அப்படின்னா அப்புறம் தான் நான் வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லுவேன். நம்ம பிள்ளைங்க பண்ணுற ஒவ்வொரு சேட்டையும் வந்து நம்ம அவங்க அப்பா அவங்ககிட்ட நம்ம ஆம்பளைங்கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவங்க ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. ஏன்னா அவங்க வெளியில் இருக்க வேலையவே அவங்களால வந்து பார்க்குறதுக்கு சரியாக இருக்குது. வெளியில் இருக்கிற வேலையிலேயே அவங்களுக்கு வந்து டென்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம வீட்டில் இருக்கிறதையும் வந்து நம்ம அவங்கக்கிட்ட சொல்லி அவங்கள ரொம்ப டென்ஷன் ஏற்றணுமா அப்படின்னு வந்து யோசிக்கணும். அதனால் என்ன பண்ணிடணும், நம்ம லேடிஸ் தான் வந்து வீட்டில் வந்து குழந்தைங்கள வந்து ஒரு நல்ல பக்குவத்துக்கு இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம தான் வந்து குழந்தைங்கள நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் போக குழந்தைங்க வந்து நம்ம கிட்ட பேசுகிறதுக்கு வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் பேசுவாங்க. என்ன தான் இருந்தாலும் அப்பா அப்படின்னாலே குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் பயம் வந்துடும். எங்கள் வீட்டில் அப்படி தான், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்னால் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்ற பட்சத்தில் தான் நான் அவங்க அப்பா கிட்ட வந்து நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் என்னோடய குழந்தைங்கக்கிட்ட வந்து நான் நடந்துக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கக்கிட்ட வந்து ரொம்ப கண்டிஷனாக நடந்துக்காதீங்க, ஃப்ரீயாக நடத்துங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக பழகுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க வந்து கொஞ்சம் எந்த ஒரு சேட்டையும் இல்லாமல் நம்மக்கிட்ட நல்லா இருப்பாங்க. நான் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டே வந்து நான் வந்து என்னோடய வேலைகள்லாம் வந்து எப்படி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றது வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும். தக்காளி சாதத்துக்கானது எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்து வச்சிட்டேன். இந்த மாதிரி அடித்து போட்டோம் அப்படின்னா தக்காளி சாதம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த இடையில இடையில இந்த தோல் மாதிரி தக்காளி தோல் இதெல்லாம் வந்தால் ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது. என்னோடய பசங்களுக்கு அந்த மாதிரி தான். அதனால் நான் ஜாரில் வந்து மிக்சி ஜாரில் நல்லா தக்காளி வந்து ஒரு அடி அடித்து அதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன் தக்காளி சாதத்துக்கு. அது மாதிரி அரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி கிச்சனில் ஒவ்வொரு வேலையாக நான் சாப்பாடு செய்யும் போதே பாத்திரம்லாம் ரொம்ப சிங்கில் போட்டு சேர்க்க மாட்டேன். யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா மொத்தமாக சேர்த்து வச்சு விளக்குவேன். நானாக வந்து வீட்டில் கிச்சனில் வேலை பார்க்குறேன் அப்படின்னா மொத்தமாக பாத்திரம்லாம் போட்டு அந்த மாதிரியெல்லாம் விளக்க மாட்டேன். சமையல் வேலை பார்த்துட்ருக்கும்போதே ஒவ்வொன்றா பாத்திரம் சேர சேர வந்து சைட்லேயே வந்து நான் எல்லா பாத்திரத்தையும் வந்து உடனே கையோட விளக்கி அதை வந்து எடுத்து வச்சுருவேன். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து செய்ய பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இதுலேயே கொஞ்சம் தயிர் வெங்காயத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் வெங்காயத்தை வந்து எடுத்து வச்சிட்டேன். அதே மாதிரி தக்காளி சாதத்துக்கு வந்து முட்டை வந்து வேக வச்சு அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தயிர் வெங்காயம் கொஞ்சம் முட்டை கொஞ்சம் வேக வச்சு பாயில் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து நான் அதுதான் ரெடி பண்ண போகிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முட்டையெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா முட்டையை வந்து தயவு செஞ்சு அப்படியே வந்து பாயில் பண்ணாதீங்க. கடையிலேருந்து முட்டை வாங்கிட்டு வந்த உடனேயுமே அதை வந்து நல்லா கழுவி ஸ்டோர் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லை நீங்கள் உடனே செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் வந்து முட்டையை வந்து கழுவிட்டு வேக வைங்க. இப்போ நம்ம வந்து ஒரு சில முட்டைகள் வந்து வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா உடஞ்சிரும். அது உடஞ்சி அந்த தண்ணியெல்லாம் வந்து அந்த முட்டைக்குள்ளே வந்து போயிருக்கும். அப்போ நீங்கள் அப்படியே வேக வச்சுருந்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த முட்டையில் பார்த்திங்கன்னா நிறைய என்னென்னமோ ஒட்டியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த நம்ம வேக வச்ச முட்டையில் வந்து போய் சேர்ந்துரும். அதனால கண்டிப்பாக முட்டை வேக வைக்கிறீங்க அப்படின்னா அந்த முட்டையை வந்து கண்டிப்பாக வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பாயில் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் முட்டையை வேக வைக்கும்போது நல்லா கழுவிட்டு அதேமாதிரி குக்கரில் வந்து வேக வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து முட்டை உங்களுக்கு வந்து வெந்துடும். நான் வந்து முட்டையை வந்து இந்த மாதிரி எப்பயுமே குக்கரில் வந்து வேக வைப்பேன். ஒரு விசில் விட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுருவேன். ஒரு விசிலே வந்து முட்டை வெந்துடும். நான் அந்த மாதிரி தான் வந்து என்னோடய வீட்டில் வந்து நான் முட்டையை வந்து வேக வைப்பேன். நம்ம வந்து வீட்டில் வந்து ஒவ்வொரு வேலையும் இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற மாதிரி இருக்காது. நம்ம வேலை பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆசையாக இருக்கும். ஒவ்வொரு வேலையும் நம்ம இந்த மாதிரி பிளான் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே மனசுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வேலையை வந்து இஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ சமையல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா தான் அந்த சமையல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ரொம்ப கஷ்டமாக ஐயோ இதை செய்யணுமா அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா கண்டிப்பாக அந்த சாப்பாடு வந்து என்னை பொறுத்த அளவில் அது டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்றது தெரியாது. அதனால் நான் எப்பயுமே சமையலில் வந்து ரொம்ப விரும்பி செய்வேன். சமையல் செய்யும்போது கோவமாகவோ அந்த மாதிரியெல்லாம் வந்து செய்யவே மாட்டேன். எவ்வளோ கோவங்கள் இருந்தாலும் சமையல் வேலையில் வந்து நான் கரெக்டாக செய்வேன். நல்லா இருக்கணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும், பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும், அந்த மாதிரி தான். எவ்வளோ கஷ்டம், கவலைகள், கோவங்கள் இருந்தாலும் சமைக்கிற நேரத்தில் அதை வந்து நான் காமிச்சிக்க மாட்டேன். அது எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு சமையலில் வந்து அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் வந்து செய்வேன். அதை வந்து நான் எப்பயுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து செய்யுங்க. சமையலில் வந்து செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக உங்கள் மைண்டை ஃப்ரீயாக வச்சுட்டு சமையல் செய்ய பழகிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த சாப்பாடுன்றது வந்து நம்ம பசியை தீர்க்கக்கூடிய ஒன்று. அதனால் வந்து நம்ம அந்த சாப்பாடை செய்யும்போது அவங்க சாப்பிடும்போது அது வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்களும் சந்தோஷப்படணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து சாப்பாடை வந்து செய்யணும். நான் எப்பயுமே அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா நான் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து எல்லா ஜாமானுமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பக்கத்தில் எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். அதே மாதிரி குக்கரில் சைடில் வந்து அந்த முட்டையும் வந்து வேக வச்சுருக்கேன்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், என்னோடய கிச்சனில் வந்து அரிசியை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து பூச்செடிக்கு வந்து நான் ஊற்றுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாமே நான் அங்கிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு சிங்க்கில் வந்து பாத்திரம் இல்லாமல் எல்லாமே கழுவி கையோடே எடுத்துருவேன். சிங்க்கில் வந்து பாத்திரத்தை வந்து போடாமல் அப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு பாத்திரம் வந்து நிறைய சேராது. நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். நீங்களும் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். சமையல் பார்த்துட்டு இருக்கும்போதே இடையில வந்து பாத்திரங்கள் சேருது அப்படின்னா கையோட உடனே அதை வந்து விளக்கி அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா வேலை வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து என்னோடய பூச்செடி இருக்குது, மணி பிளான்ட்டு, வெத்தலை கொடி, இதுக்கெல்லாம் வந்து நான் ரெகுலராகவே அரிசி கழுவுன தண்ணி வந்து ஊற்றுவேன். அந்த செடி வந்து ரொம்ப நல்லா தழைஞ்சு வரும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செடி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அரிசி கழுவுன தண்ணியை வந்து வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி பூச்செடிக்கு ஊற்றுங்க, அது நல்லா தழைஞ்சு வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் டெய்லியுமே உங்களுக்கு ரெகுலராக ஒரு ஒரு வீடியோஸ் வந்து நான் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த வெத்தலை கொடியெல்லாம் நான் ஊருக்கு போனனால வந்து என்னோடய வீட்டில் வந்து காஞ்சிருச்சு. இப்போ நான் திரும்பி வந்து அதை நல்லா தழைய வைக்கணும் அப்படின்றதுக்காக ரெகுலராகவே வந்து அரிசி கழுவுன தண்ணி வந்து நான் ஊற்றிட்டுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் பூச்செடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். செடி வந்து நல்லா தழைஞ்சு வரும். அதுவும் மணி பிளான்ட் இதுக்கெல்லாம் வந்து அரிசி கழுவுன தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக தழைஞ்சு வரும். இப்போ நான் இந்த வீடியோவில் சொன்ன ஒரு சில விஷயங்களை நீங்களும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அதோட மாற்றங்கள் வந்து தெரியும். குழந்தைங்க கிட்ட நடந்துக்கிறது, வீட்டில் சமையல் செய்கிறது, இது எல்லாம் நீங்களும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட மைண்டும் ஃப்ரீயாக இருக்கும். எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்மளும் எப்பயுமே வந்து மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே இஷ்டப்பட்டு செய்யுங்க, கஷ்டப்பட்டு செய்யாதீங்க. அப்படி செஞ்சோன்னா அது நம்மளுக்கு தான் இருக்க இருக்க அந்த கஷ்டங்கள் வந்து பெருசாக தான் செய்யும். அந்த கஷ்டம் வந்து குறையாது. நான் வந்து அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியாக எடுத்துக்குவேன். அதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதை இது பண்ணணும் அப்படின்னா அது நம்மளுக்கு தான் கஷ்டம். அது நம்மளுக்கு தான் நம்மளோட உடம்பை தான் பாதிக்கும். அந்த மாதிரியெல்லாம் செய்யாதீங்க. லேடிஸ் வந்து இப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு இருக்குது. அதை நம்ம வந்து கண்ட்ரோலாக இருந்து எப்படி நம்ம லைஃப்பை வந்து இது பண்ணணுமோ அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக எல்லா லேடிஸும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Okay friends.